மாமா மாமா
மகனே மகனே துரியோதனா கேட்டாயே 56 தேசம் கொண்ட துரியோதன மாமன்னன் தாங்கள் இங்கு சாதாரண புல்லாங்குழல் எடுத்த கோபால வெட்டி கொண்டு மலரெடுத்து சங்கு நாதத்தை வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஹரிராம கண்ணன் நான் எங்கே?
மாமா எப்படி?
உன்னிடத்தை பார்த்தா நான் தகுதியற்றவனாக இருக்கின்றேன். அப்படியாம இருந்தாலும் என்னை மதித்து என் வீட்டுக்கு பெண் கேட்க வந்திருக்கா என்றா என் மகன் கமலசுந்தரி உன் மகன் லக்கனுக்கு தருவதாக இருந்தா துரியோதனா, என் மகளுக்கு நீ என்ன பரியம் கொடுப்பாய், ஏது பரியம் கொடுப்பாய்?
மாமா, உன் மகளை கமலச்சந்திரன் கொடுப்பதாக இருந்தால் என்ன பரியம் தருவாய் என்று கேட்கிறார்.
இருந்தா என்ன பரியம் தருவாய்?
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
முருகன் படுத்த பரமக்கடவுளினுடைய மைத்திரன் ஆதி சிவனுக்கு என்ன வேலை?
மைத்துனன் ஆதி சிவனுக்கு என்ன வேலை?
அதாவது அழிக்கும் தொழில்.
ஓ, அழிக்கும் தொழில்.
உண்மை.
சரிங்க.
இது ஹரிராம கண்ணனுக்கு ஏய் காக்கும் தொழில்.
கண்ணனுக்கு ஓய் காக்கும் தொழில்.
உண்மை.
சரிங்க.
அப்படிப்பட்ட மூவர்களும் மூன்று தொழிலை செய்து கொண்டிருந்தாலும் நான் பார்க்கல பள்ளி கொண்டிருந்தாலும் என்னுடைய மனைவியால் யாரு?
செய்து கொண்டிருந்தாலும் பள்ளி கொண்டிருந்தாலும் யாரு?
என் மனைவியால பேர் என்ன தெரியுமா?
பேர் என்னங்க?
சொன்னா தெரியுமா?
சொல்லுங்கள்.
சொல்கிறேன்மா.
சாமி,
என்னுடைய தேவியா என் மனைவி யார் தெரியுமா?
உங்களுடைய தேவியார் யாருங்க?
அண்ணலட்சுமி, ஆதலட்சுமி, வாங்கலே வந்த மகாலட்சுமி.
மகாலட்சுமி.
மகாலட்சுமியை நான் திருமணம் செய்து என் ஜகத்துக்கு அடுத்த ஜீவராசிகளும் லட்சுமி கடாட்சத்தை வழங்கி அன்னலட்சுமி, ஆதிலட்சுமி, வாங்கலே வந்த மகாலட்சுமியாக இஜகத்துக்கே அன்னலட்சுமியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்.
மகாலட்சுமி திருமணம் செய்து ஜீவராசிகளும் வழங்கி மகாலட்சுமியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
புரிந்தையா?
ஆமாங்க.
அப்படிப்பட்ட என் தேவியாலோ மகாலட்சுமியாக இருந்தாலும் இஜகத்துல நான் யாருக்கு நண்பன், யாருக்கு பகைவன் தெரியுமா?
தேவியாலும் இருந்தாலும் ஜெகத்துல யாருக்கு நண்பன், யாருக்கு பகைவன் தெரியாதுங்க.
ஆனா என்னை நம்பியவர்கள் என் அத்தை மக்கள் பாண்டவர்கள்.
நம்பியவர்கள் பாண்டவர்கள்.
ஆமா, தர்மன், பீமன், அர்ஜுன், அகல சகாதேவர்கள், ஐவர் பஞ்ச பாண்டவர்கள், என் அத்தை மக்கள் குந்தி மக்கள், என்னை நம்பியவர்கள்.
சரிங்க. சகாதேவர்கள், ஐவ பஞ்ச பாண்டவர்கள், குந்தி மக்கள், நம்பியவர்கள்.
என்னை நம்பியவருக்கு நான் நடராஜனாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன்.
நம்பியவருக்கு நடராஜனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க.
என்னை நம்பாதவன் சண்டாளன் துரியோதனன்.
துரியோதனன்.
ஆமா, அந்த துரியோதனுக்கு நான் ஏமனாகவும் வாழ்கிறேன்.
ஓ, ஏமனாக.
ஆமா, அப்படி இருந்தாலும் இன்று கிரிதா திரிதா என்று சொல்லக்கூடிய துபாபரி யுகம்.
சரிங்க. இருந்தாலும் சரிங்க.
இந்த துபாபரி யுகத்துல நான் ஸ்ரீமந்த நாராயண,
யுகத்துல ஸ்ரீமந்த நாராயணன்,
இந்த ஸ்ரீமந்த நாராயண துபாபரி யுகத்துல ஒரு தாயின் வயிற்றிலே நான் பிறந்தேன்.
நாராயணன் துபாவரி யுகத்தில் தாயின் வயிற்றிலே பிறந்தீங்க.
ஆனா தாயும் இல்லாம தந்தையும் இல்லாம அநாத ரட்சகனாக நான் அவதரித்திருந்தாலும் முன் ஜென்மத்துல துபாபர யுகத்துல தேவகி ரோகணிக்கும் வசுதேவ மன்னனுக்கும் நான் மகனாக 7 பெண் பிள்ளைக்கு பிறகு 8வது ஆண் பிள்ளையாக நான் பிறந்தேன்.
முன் ஜென்மத்துல சரிங்க.
அப்படி நான் பிறந்து என் அத்தை மக்கள் பாண்டவர் காப்பதற்காகவே நான் காலங்காலமாக துபாபர யுகம் முழுவதும் அத்தை மக்கள் பாண்டவருக்காகவே வாழ்கிறேன்.
பிறந்து காப்பதற்காக காலங்காலமாக முழுவதும் ஆண்டவருக்காகவே.
ஆமா, அப்படின்னால இந்த துபாபர யுகத்துல தர்மத்தை காக்க முதல் முதல் தர்மராஜா பிறந்தார்.
சரிங்க. இருந்தாலும் தர்மராஜா.
பாண்டவகுலத்தை சேர்ந்த தர்மராஜா முதல் பிறந்தார்.
தர்மராஜா.
அந்த தர்மத்தை அடக்க அதர்மம் கொண்ட சண்டாளன் துரியோதனன் பிறந்தார்.
சரி. சரிங்க.
பார்த்து தர்மம் பிறந்தது, தர்மத்தை பிறக்க
ஆ ஆ ஆ
தர்மம் பிறந்தது, அந்த தர்மத்தை அழிக்க அதர்மம் பிறந்து விட்டது என்று சொல்லி இந்த ஸ்ரீமந்த நாராயண தர்மத்தை கட்டி காக்க அதர்மத்தை அடக்கி வைப்பதற்காகவும் புல்லாங்குழல் எடுத்து ஒரு சிரத்தான இரு கரங்களோடு எடுத்து புல்லாங்குழல் எடுத்து ஸ்ரீமந்த நாராயணாக கண்ண மறந்தவனமாக, அதாவது தேவகி ரோகின் வயிற்றிலே 7 பெண் பிள்ளைக்கு பிறகு 8ஆம் போராக நான் ஜனனம் தரித்தேன்.
ஆ ஆ ஆ சரி. கட்டி கேட்க வைப்பதற்காகவும் ஆ ஆ ஆ ஆ சரி. எட்டாம் போனாங்க.
ஆமா, அப்படி 8ஆம் போராக நான் ஹரி கண்ணனாக ஜன்னம் தரித்து அத்தை மக்கள் பாண்டவர்களை காப்பதாக என் லட்சியமாக இருந்தாலும் பாவியாகிய சண்டாளன் துரியோதன செய்த கொடுமைகள் பாண்டவர்களுக்கு கொஞ்சமா நஞ்சமா ஏராளம் ஏராளம்.
ஆ ஆ ஆ
அதை நினைத்தாலே என் அங்குமே பதறுகிறது பதறுகிறது.
ஆமாங்க.
அப்படிப்பட்ட சண்டாளன் துரியோதன அத்தை மக்கள் பாண்டவர்களை கொல்ல வேண்டும் என்று சொல்லி எத்தனையோ சதிமோசம் செய்து கொல்ல பார்த்தான் திருப்பதி நிலை.
ஆ கொல்ல வேண்டும் என்று சொல்லி. சரி.
ஏன் 50 56 தேசம் என்று சொல்லக்கூடிய அத்தினாபுர சாம்ராஜ்யத்திற்காக, ஓர் சிம்மாசனத்துக்காக, நாட்டுக்காகவும் நகரத்துக்காகவும் மண்ணுக்காகவும் பொருளுக்காகவும் சிற்றப்பா மக்களை பெரியப்பா மகன் துரியோதன சிற்றப்பா மக்கள் பாண்டவர்களை கொல்ல நினைத்தான் சண்டாள பாவி.
ஏன் சொல்லக்கூடிய சாம்ராஜ்யத்துக்கு ஆ ஆ ஆ ஆ கொல்ல நினைத்தார்.
ஆமா, அதை பார்த்து தர்மத்தை காக்க வேண்டும் அல்லவா?
சரிங்க. ஆ ஆ
அதனால பாண்டவர்களை காப்பதை என் பொறுப்பாக நம்பி பாண்டவர்களை காப்பதற்காகவே நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன்.
சரி. வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க.
இருந்தாலும் அப்படியெல்லாம் வாழ்ந்து இருந்தாலும் சதி மோசம் செய்து பாவி சண்டாளன் துரியோதன பாண்டவர்களை பங்கினால் பகடை ஆட செய்து பகரபணம் ஓட்டி வைத்தான்.
ஆ வாழ்ந்திருந்தாலும் துரியோதனன் ஆடச் செய்து ஆ
சூதனாலே சொக்கட்டான் ஆடச் செய்து சொந்த நாட்டை அபகரித்தான் பாண்டவர்களை துரியோதனன்.
ஆ துரியோதனன் அபகரித்து
அப்படி அபகரித்து நாடு நகரம் நவநீத செங்கோல் உப்பு சட்டி வரையோட அனைத்தும் அபகரித்தான் பாவி சண்டாளன் துரியோதனன்.
அனைத்துமே. ஆ ஆ எப்படி?
அனைத்தும் அபகரித்து எப்படி கட்டளை? ஆனா குரு சபையிலே தர்மநந்தனா பகடைய தோல்வியான பாண்டவர்கள் காட்டிலே வனவாசம் வாழ வேண்டும், ஜெயம்பட்ட துரியன் நாட்டிலே அரசாட்சி செய்ய வேண்டும் என்று சொல்லி எப்படி கட்டளை?
ஆ ஆ செய்ய வேண்டும். எப்படி கட்டளை?
பாண்டவர் ஐவர் ராஜாக்களும் 12 வருடம் காடு வனவாசம் சங்கரிக்க வேண்டும், ஓராண்டு காலம் அந்நிய வருஷம் கழிக்க வேண்டும்.
ஆ ஆ சரி.
அது வெந்தச்சோறு விதம் முடியாம அடுப்பு கூட்டி சமையல் செய்து சாப்பிடாம 13 வனம் முடித்து ஒருவருக்கு ஒருவர் முகம் பாராம 13 வனம் முடித்து வந்தா பங்குள்ள பிரகாரம் பாதி ராஜ்யத்தாங்களும் குருப்பறைகள் கட்டளை.
விதமறியாம சாப்பிடாம முகம் பாராம வந்தா சரி.
குருப்பறைகள் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு இந்த அரிராம கண்ணுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு பாண்டவர்கள் ஐவர் ராஜாக்களும் புறப்பட்டார்கள் காடு வனவாசமாக.
கட்டுப்பட்டு ஐவராஜாக்களும்
பாண்டவர்கள் கண்ணா பரந்தாமா, தாங்கள் இருக்கும் நிலையில் இந்த கதியா என்று என்னை பார்த்து தர்மர் கேட்டா.
ஆ ஆ சரிங்க.
தர்ம, ஒரு தர்மம் தலை காக்கும் என்று சொல்லி கண்ணை அசைத்து என் வார்த்தை கேட்டு பாண்டவர்கள் ஐவர்களும் காடு மனமாக சென்றார்கள்.
ஆ ஆ ஆ ஆ சரிங்க சரிங்க.
அப்போது என் அத்தை குந்தாதேவி கண் கசங்கினா.
ஆ கசங்கரா.
கண்ணா பரந்தாமா, கண்ணன் தான் இருக்கும் இந்த அரசாவையிலே குரு பெரியவர்கள் இவ்வளவு பெரிய அரசர்கள் மன்னர்கள் இருக்க என் மக்கள் வனவாசம் போகிறார்களே, கண்ணா நீயும் வேடிக்கை பார்க்கிறாயா என்று என்னை பார்த்து கேள்வி கேட்டு கண் கசிங்கனா என் அத்தை குந்தாதேவி.
ம் ஆ ஆ இருக்க ஆ ஆ ஆ சரி சரிங்க.
அப்போது அத்தை கவலைப்படாதே, என் அறியாம கண்ணன் நான் இருக்கின்றேன்.
ஆ ஆ ஆ ஆ
என் வலது கைகளே என் அதான் நெல்லிக்கனி வைத்திருக்கின்றேன்.
ஆ
இந்த நெல்லிக்கனிக்கு வெண்ணப்படாம எப்படி நான் பாதுகாக்கின்றோனோ அதே போல உன் அத்தை மக்கள் என் அத்தை மக்கள் ஐவர் பஞ்ச பாண்டவர்களையும் என் கண்யமை போல் கற்சி காக்கின்றேன் என்று வலது கையிலே சத்தியம் செய்து கொடுத்தேன் என் அத்தை குந்தா தேவியிடம்.
ஆ ஆ ஆ சரி. சத்தியம் செய்றீங்க.
அந்த சத்தியத்தை கற்ப அன்று முதல் இன்று வரை அத்தை மக்கள் பாண்டவர்களை காப்பதற்காகவே நான் தினந்தோறும் காலை மாலை தவறாம கிருஷ்ணா நதியில் செய்து இந்த பாண்டவர்களுக்காக இந்த அறியாம கண்ணன் அரிபூஜை செய்து கொண்டிருக்கின்றேன்.
ஆ ஆ தவறாம ஆ சரிங்க சரிங்க சரிங்க.
பாண்டவர்களை காக்க அப்படி அரிபூஜை செய்து விட்டு நான் பார்க்கடலே நித்திரை செய்து கொண்டிருக்கும் தருணத்தில நான் ஞானத்தால் பார்த்தபோது பேராசை கொண்ட துரியோதன ஆனபட சேனபட வட்டப்பட்டால் அந்த மலைத்து கொண்டு இங்க சங்கு துபா வரைக்கும் வந்து கொண்டு இருக்கின்றார், வந்து கொண்டிருக்கின்றார்.
தருணத்தில் பார்த்தபோது ஆ ஆ வந்துட்டு இருக்கிறானா? இப்போதானே எனக்கு உசுறு வந்திருக்குது.
ஏனப்பா?
ஆமா சாமி.
ஆனா வரக்கூடிய துரியன் என்றைக்கும் இல்லாமல் இன்று சங்கு துபாரி வருகிறார் என்றா எதற்காக வருகிறார், என்ன பலனை எதிர்பார்த்து வருகிறார் என்று கண்டறிய வேண்டும்.
ஆ ஆ வருகிறானா என்ன? எதுக்கு வரான்? வரான். ஆ வாங்க போலாம்.
புறப்பட போகலாம்.
பாபா மாதவா,
துரியோதனா, ஆஹா, ஏய் எந்திரி
அவன் தருண தருண மாமா. மாமா அஸ்தாபத்து வேந்தன் மல்லிகை முள்ளி என்று சொல்லவிட்ட பல விதமான மலரை கொண்டு வந்து உங்கள் பாதத்தை கழுவி பட்டாடை தொடைத்து உங்களை போற்றி செய்தேன் மாமா.
துரியோதனா. ஆஹா ஆஹா, அப்படியா அப்படியா? துரியோதனா, யாருக்கும் சிரம் வணங்காத நீ இந்த அறியாம கண்ணனுக்கு நீ மட்டும் சிரம் வணங்கி சிரம் தாழ்த்தி சமஸ்காரம் செய்தினாய் என்றா பாதம் பணிந்த துரியனே பண்புடனே வாழ்வாயே.
மாமா
வாழ்க வாய் வாழ்க வாய் வையமாக வாழ்க வாய், நீ வாழ்க வாய் வாழ்வாய், வையலோகம் வாழ்வாய்.
ஆகட்டும் மாமா.
இது
மாமா மாயவா எப்படி
மருமகனே துரியபூபதி, யாருக்கும் சிரம் வழங்காத துரியபூபன் இந்த அறியாம கண்ணனுக்கு சிரம் வணங்கி நமஸ்காரம் செய்கிறான்டா. என் வாழ்க்கை பஞ்சமாக என்றென்றும் தீர்க்க சுகமாக வாழ்ந்திருப்பாய் மருமகனே துரியோதனா.
மாமா, நீ கொடுத்த ஆசீர்வாதமோ ஆண்டவனாகட்டும். மாமா, இன்று தினத்தில்
இருந்தாலா துரியோதனா, இந்த சங்கோத பாவரியிலே என்னை தேடி வந்திருக்கிறாய்.
என்றைக்கு வராத.
ஒரு விஷயம் கேட்கட்டுமா?
என்ன மாமா?
என்றைக்கும் இந்த அறியாம கண்டாலே உனக்கு பிடிக்காது. பாண்டவுக்கு சகாயமாக இருக்கக்கூடிய கண்ணா கரிமூஞ்சி கண்ணா, நீ பாண்டவுக்கு சகாயம் அல்லவா? நீ என்னை பார்த்தா உனக்கு பிடிக்க பயந்து என்னை கொச்சப்படுத்துவாய், கேவலம் பேசுவாய்.
உண்மைதான்.
என்றைக்கும் வராத நீ என்னை தேடி வந்திருக்கின்றாய் என்றா வணங்காமுடி சேகரா, வணங்காமுடி சேகரா, துரியனே நான் சொல்லும் வார்த்தைகளா என்றைக்கும் வராதவர் என்ன தேடி வந்தாய் என்றால் நீ வந்த செய்தி என்னவோ துரியபூபா, வந்த செய்தி என்னவோ, வந்ததார செய்தி என்ன என்புடனே சொல்வாயனா? நீ வந்ததார செய்தி என்ன என்புடனே சொல்வாயினா? நீ வந்ததோரே செய்தி என்ன, வந்ததோரே செய்தி என்ன, எனக்கு அறிய புரிய செய்வாய். மருமகனே துரியோதனா, என்றைக்கும் காணாதவன் இன்று என்னை காண வந்திருக்கிறாய் என்றா நீ வந்த செய்தி என்னவோ, வந்த விஷயம் என்னவோ?
மாமா, எதற்காக வந்தேன் தெரியுமா மாமா?
ஆஹா,
மாமா, என்னுடைய லக்கினை குமாரனுக்கு மாமா சொல்வதை கேளு மாமா, எம்பெருமானே. என்னுடைய குமாரனுக்கு உன் மகளை கமல சுந்தரியே வந்தேன் மாமா. மாமா, என்னுடைய மகனுக்கு லக்கினை குமாரனுக்கு மாமா, நான் கேட்க வந்தேன் மாமா.
என்ன சொல்கிறாய்?
மகளுக்கு பெண் கேட்க வந்தேன் மாமா.
உன் மகனுக்கு பெண் கேட்க வந்தாயா? இந்த சத்தத்தை வாடகையா? ஆச்சரியமாக இருக்கிறது.
மாமா, என்னுடைய மகனுக்கு இலக்கிற குமாரனுக்கு உன் கமலசுந்தரியை பெண் கேட்க வந்தேன் மாமா. மாமா, அஸ்தாவரம் எதற்காக வந்தேன்?
துரியோதனா, ஆஹா,
அப்பா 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 சத்தம் போடாதீங்க.
சத்தமாக அமைதியா பேசு.
என்னுடைய மகனாய இலக்கிற குமாரனுக்கு உன் மகள் கமலசுந்தரிய பெண் கேட்க வந்தேன் மாமா.
ஆஹா ஆஹா, என்னுடைய மகன் கமலச்சுந்தரிய உன் மகன் இலக்கண குமாரனுக்கு பெண் கேட்க வந்தாயா?
பெண் கேட்க வந்தேன். உண்மைதான் மாமா.
துரியோதனா, உனக்கு என்ன சித்தம் கலங்கி விட்டதா என்ன?
மாமா, ஏன் மாமா இதுல என்ன சந்தேகம் உங்களுக்கு?
56 தேசம் கொண்ட
ஏ
அதாவது அஸ்தாபுரத்தை ஆளக்கூடிய துரியோதன மன்னன் தாங்கள் எங்கே சங்கு துபாரகையில அன்றாட பூவெடுக்கு மலர் எடுக்கக்கூடிய பண்டாரப்பட்டியில இந்த பூவெடுத்து சங்கநாதத்தை வாசித்துக் கொடுக்கக்கூடிய கோபாலக்கண்ணன் என்று நீதானே சொன்னாய்.
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ உண்மைதான் மாமா.
அப்பேற்பட்டவன் நான் எங்கே?
ஏ ஏ
என்னிடம் பெண் கேட்க எனக்கு என்ன தகுதி இருக்கிறது உன் மகன் பெண் கேட்க?
மாமா, ஏ ஏ ஏ
ஆனா துரியோதனா, இருந்தாலும் என்னிடம் பெண் கேட்க வந்திருக்கா என்றா ஒரு வார்த்தை.
உண்மைதான் மாமா. என்ன ஒரு வார்த்தை என்ன கேளுங்கள் பாபா.
அப்படியா? மருமகனே துரிய பூபா, மருமகனே துரிய பூபா, நான் சொல்ல வார்த்தை கேளாம். துரியனே அன்புடன் நான் சொல்ல வார்த்தை கேட்காய். என் மகன் கமல சுந்தரியே உன் மகன் லக்குணனுக்கு பெண் கேட்க வந்த என்று சொன்ன துரியா, அப்படி நான் பெண் தருவாதா இருந்தாம் நீ என்ன பரியும் தருவாய்? துரிய மன்னா, எது பரியும் தருவாய்?
என்ன பரியம் தருவாய் துரிய மன்னா, எது பரியம் தருவாய்? உந்த மகள் என்ன மகள் சுந்தரையே பெண் கேட்க வந்தாயே, என்ன பரியம் தருவாய்?
மாமா மாமா
மகரு மகனே தெரியாதுனா கேட்டாயே 56 தேச மன்னன் துரியோதனன் மாமன்னன் தாங்கள் இங்கு சாதாரண புல்லாங்குழல் எடுத்த கோபால வெட்டி கொண்டு மலரெடுத்து சங்கு நாதத்தை வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஹரிராம கண்ணன் நான் எங்கே?
மாமா எப்படி?
உன்னிடத்தை பார்த்தா நான் தகுதியற்றவனாக இருக்கின்றேன்.
அப்படியா?
அப்படியாமா இருந்தாலும் என்னை மதித்து என் வீட்டுக்கு பெண் கேட்க வந்திருக்கா என்றா என் மகன் கமலசுந்தரி உன் மகன் லக்கனுக்கு தருவதாக இருந்தா துரியோதனா, என் மகளுக்கு நீ என்ன பரியம் கொடுப்பாய், ஏது பரியம் கொடுப்பாய்?
மாமா, உன் மகளை கமலச்சந்திரன் கொடுப்பதாக இருந்தால் என்ன பரியம் தருவாய் என்று கேட்கிறார்.
இருந்தா என்ன பரியம் தருவாய்?
சொல்வதை கேளு மாமா. ஆன மேல் 5 லட்சம், குதிரை மேல் கோடி லட்சம், ஒட்டகத்து மேல் 3 லட்சம், பொண்ணும் பொருளும் கொண்டு வந்தேன் மாமா. மாமா என்ன பெரிய தருவேன், என்ன பெரிய தருவேன்.
துரியோதனா,
என்ன பெரிய தருவேன் மாமா, நீ கேட்ட காரியம் நான் தருவேன். மாமா, கேட்ட காரியம் நான் தருவேன். உன்னுடைய மகளுக்கு கேட்ட காரியம் நான் தருவேன்.
கேட்டபடி தருவாயா?
மாமா, என்னுடைய நாட்டுல என்ன இல்ல, சொத்து இல்லையா, சுகம் இல்லையா, என்ன இல்ல? லட்சுமாய் கழிஞ்சியும் ராமாய் கழிஞ்சியும் முன்னோர்கள் சம்பாரிச்சு வச்ச சொத்து நிறைய இருக்கின்றது.
ஓஹோ
ஒட்டகத்து மேல ஆனை மேல 5 லட்சம், குதிரை மேல கோடி லட்சம், ஒட்டகத்து மேல 9 லட்சம், இத்தனையும் பொண்ணு பொண்ணு கொண்டு வந்திருக்கிறேன்.
ஆஹா ஓஹோ ஆஹா.
நீ என்ன மாமா பதியம் கேட்க போற?
அஸ்தாபுரத்திலே பழங்காலத்து பொற்காசுகள் குவிந்து கிடக்கின்றது. ஆனை மேல 6 லட்சம், குதிரை மேல கோடி லட்சம், ஒட்டகத்து மேல 9 லட்சம். இன்னும் பத்தவில்லை என்றா இன்னும் இருக்கக்கூடிய பொண்ணு போல கொண்டு வருகிறேன்.
கொண்டு வருகிறேன் மாமா.
சீதனமாக தருகிறேன், பெண் தார் என்று கேட்கிறாயா?
உண்மைதான் மாமா.
துரியோதனா, உன்னுடைய பொண்ணும் பொருளும் நான் என்னையா செய்கிறேன்?
மாமா ஏன் மாமா?
ஆனா நீ கொண்டு வந்தது அனைத்து.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.